சரி மகரி கனி சரி மபரி மபனி.
ஆடற்கலை மட்டுமல்ல, எழுத்துலகிலும் தன்னை நிலைநிறுத்தி சிறந்த ஆடற்கலை மாமணிகளை உருவாக்கி இன்று சஞ்சிகைகளிலும் பத்திரிகைகளிலும் தன் எழுத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாட்டிய கலாநிதி கார்த்திகா கணேசர் அவர்கள் ஆற்றிய சாதனைகளை அறிந்து கொள்வோம். இவர் யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் வைத்திலிங்கம் லீலா தம்பதியினருக்கு மகளாக பிறந்தார். ஆரம்ப கல்வியை மட்டக்களப்பு கல்முனை கார்மல் பட்டிமா காலேஜிலும் அதன் பின் ஜெஃப்னா ஹிந்து லேடிஸ் காலேஜிலும் கல்வி கற்றிருக்கின்றார். அதன் பின் பதினாறு வயதிலே திருமணம் செய்து கணவனுடன் கொழும்பில் வாழ்ந்து வந்த போது இருபத்தி ரெண்டு கட்டுரைகள் தினகரனில் எழுதியிருக்கின்றார். அதை பார்த்து சி வி ராஜசுந்தரம் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் பகுதி நேர பணி செய்வதற்கு இவரை அழைத்தார். அப்போது வானொலிக்கு பல நிகழ்ச்சிகளை இவர் நடத்தி கொடுத்திருந்தார். கலைக்கோலம் நிகழ்ச்சியை முதல் முதலாக வானொலியில் இவர் நடத்தியிருந்தார். இவருடைய கணவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பிரிட்டிஷ் கவுன்சில் ஸ்காலர்ஷிப் கிடைத்ததனால் இங்கிலாந்து சென்று கிளாஸ்கோ ஸ்காட்லாந்தில் வாழ்ந்து வந்தார். பின் அங்கிருந்து மீண்டும் கொழும்பு வந்து ஒவ்வொரு வருடமும் நடன விழாக்களை கொழும்பில் நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுக்கு பின் சென்னையில் பத்து வருடங்கள் வாழ்ந்து வந்தார். அங்கு இவர் நடத்திய ராமாயணம் நடனம் சென்னையில் மிக பிரபல்யமடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நாலில் ஆஸ்திரேலியா சிட்னி வந்து தனது கணவருடன் வாழ்ந்து வருகின்றார். இவர் ஏடிபிசி வானொலியில் இருபத்தி இரண்டு வருடங்கள் பணியாற்றியிருக்கின்றார். பண்பாட்டு கோலங்கள் என்ற இவருடைய நிகழ்ச்சியில் இவர் எழுதி வாசித்த கட்டுரைகள் மிகுந்த தரமானவை என்று பலராலும் பேசப்பட்டது. நாட்டிய கலாநிதி கார்த்திகா தனது நாட்டியத்தை யாழ்ப்பாணம் இயலிசை வாரதி நானா வீரமணி ஐயரிடம் கற்றார். அவரை பற்றி கார்த்திகா கணேசர் அவர்கள் கூறுகின்ற போது,
எனது அதிர்ஷ்டம் எனது முதல் குருவாக வயதிலிருந்து பதினாறு வயது வரை அமைந்தவர் யாழ்ப்பாணம் வீரமணி ஐயர், இயலிசை வாரதி முறை. நாங்கள் ஒவ்வொரு கணமும் அதை ரசித்து தான் கற்றுக்கொள்வோம். பல பரிணாமங்களுக்கும் எனது ஆடல் தான் முதல் காரணம். கொழும்புக்கு செல்லும் பொழுது எனக்கு பதினாறு வயது. அதற்கு மேலும் கற்றுக்கொள்வதற்கு நான் இந்தியாவுக்கு செல்கிறேன்.
வீரமணி ஐயர் அவர்களே பத்மா சுப்பிரமணியம், சித்ரா விஸ்வேஸ்வரன், கமலா லட்சுமணன், பத்மினி ராகினி போன்ற சிறந்த நாட்டிய தாரைகளை உருவாக்கிய குருவாகிய பத்மபூஷன் பழுவூர் ராமையா பிள்ளை அவர்களிடம் இவரை நடனம் கற்பதற்காக சேர்ப்பித்தார். அவரிடம் குருகுல வாசம் செய்து நாட்டிய கலையை கற்ற கார்த்திகா கணேசன் அவர்கள் இதன் பின் கொழும்பிலும் யாழ்ப்பாணத்திலும் பல கச்சேரிகளில் ஆடினார். கார்த்திகா பிரித்தானியாவில் நடன வகுப்புகளுடன் பல பல கலை நிகழ்ச்சிகளிலும் ஆடியும் தனி கச்சேரிகளும் செய்திருக்கின்றார். காமன்வெல்த் கேம்ஸ் விழாவில் நடனம் ஆடினார். பல்கலைக்கழகங்களில் விரிவுரைகள் நிகழ்த்தினார். பிபிசி தொலைக்காட்சி, ஸ்காட்டிஷ் தொலைக்காட்சிகளில் நடனம் ஆடியிருக்கின்றார். கார்த்திகால் பல புதிய உத்திகளை கையாண்டு நாட்டியங்கள் தயாரித்ததால் பலரின் கவனத்தை ஈர்த்தவர். இருபத்தொரு நாட்டிய நாடகங்களை தயாரித்திருக்கின்றார். தான் கற்ற கலையிலே கொண்ட ஆர்வத்தால் நாட்டிய சாஸ்திரம் போன்ற நூல்களை ஆர்வத்துடன் தனது அனுபவத்தையும் இணைத்து பல நூல்கள் எழுதியும் உள்ளார். இவரது ஆய்வு நூலான காலந்தோறும் நாட்டியக்கலை நூலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக அரசின் முதல் பரிசு கிடைத்தது. அன்றைய முதலமைச்சர் எம் ஜி ஆர் இப்பரிசை இவருக்கு வழங்கினார். Musician and dancer of India இருபதாம் நூற்றாண்டின் சிறந்த ஆக்க கலைஞர்களுக்கான பத்மா சுப்பிரமணியம், உதயசங்கர் போன்றோருடன் கார்த்திகாவின் நவயுகத்தின் நவீன ஆக்கங்களை அங்கீகரித்து அவர் பேரையும் இணைத்து பெருமைப்படுத்தியுள்ளது. மேலும் இவருடைய ஆய்வு நூலான இந்திய நாட்டியத்தின் திராவிட மரபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் சிறந்த நூலாக தெரிவு செய்யப்பட்டு தஞ்சை பல்கலைக்கழகம் பரிசு வழங்கியிருக்கின்றது. இவற்றால் அறியப்பட்ட கார்த்திகாவை தமிழக அரசு நடாத்தும் ஆய்வரங்கத்தில் பேசுமாறு அவ்வை நடராஜன் அழைத்திருந்தார். அங்கு சென்றும் இவர் விரிவுரை நிகழ்த்தியிருக்கின்றார். இவரது ஆய்வு நூல்களாக தமிழர் வளர்த்த ஆடற்கலைகள், காலம் தோறும் நாட்டியக்கலை, இந்திய நாட்டியத்தின் திராவிட மரபு, நாட்டிய கடலில் புதிய அலைகள், தமிழக ஆடல் வரலாறு, இந்து மதத்தின் பரிணாம சிந்தனைகள், இத்தனை திறன்களையும் கொண்ட கார்த்திகா கணேசர் அவர்களை இலங்கை அரசின் இந்து தமிழ் பண்பாட்டுத்துறை நாட்டிய கலாநிதி விருது வழங்கி கௌரவித்தது. தமிழுக்கும் கலைக்கும் தன் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் ஆடற்கலை மாமணி கார்த்திகா கணேசர் அவர்களுக்கு சாதனை பெண் விருது வழங்குவதில் தமிழ் வானவை பெருமிதம் கொள்கின்றது.
சாதனை புரிய சரித்திரம் படைக்க வெற்றிகள் ஈட்ட புறப்படு புறப்படு பெண்ணே, புறப்படு புறப்படு பெண்ணே, வெற்றியே நிச்சயமே.
தடைகளை உடைத்து சுமைகளை உதறி தனித்துவம் கண்டுவிடு. வன்மையை விரட்டி புண்மையை அகற்றி பெண்மையை காத்துவிடு, பெண்மையை காத்துவிடு.